Qualis வண்டி ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். Coimbatore number, 2000 model, 2000 model, FC current இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி தெளிவாக இருக்கும். ரூஃப் ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாம் வந்துடும். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. 4 டயர் ஒரு 60% இருக்கும். 4 டயரும் வண்டியெல்லாம் நல்லாயிருக்கும். Qualis 2000 model, 2 owner, Coimbatore number. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு 1.90 கேட்குறாங்க. 2 ரூபா சொல்லி ஃபைனலாக ஒரு 1.90 கேட்குறாங்க. முன்னாடி வாங்க, ஒரு 1.80க்கு ஃபைனலாக ட்ரை பண்ணலாம். ஐடியா இருக்கிறவங்க கூப்பிடுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும், கூப்பிடுங்க. Qualis வண்டி ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். Coimbatore number, 2000 model, 2000 model, FC current இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி தெளிவாக இருக்கும். ரூஃப் ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாம் வந்துடும். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. 4 டயர் ஒரு 60% இருக்கும். 4 டயரும் வண்டியெல்லாம் நல்லாயிருக்கும். Qualis 2000 model, 2 owner, Coimbatore number. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு 1.90 கேட்குறாங்க. 2 ரூபா சொல்லி ஃபைனலாக ஒரு 1.90 கேட்குறாங்க. முன்னாடி வாங்க, ஒரு 1.80க்கு ஃபைனலாக ட்ரை பண்ணலாம். ஐடியா இருக்கிறவங்க கூப்பிடுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும், கூப்பிடுங்க.